பேசாம. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் நமது முகவ்வில் ஹைராத் ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய மக்தப் மதரசா மாணவ மாணவிகளின் ஒரு அற்புதமான திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முறையில் பள்ளிவாசலை நமக்கு முன்னால் கண் முன்னால் நிறுத்தினார்கள். அதனுடைய பரிசளிப்பு விழா இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. விழாவினுடைய தொடர்ச்சியாக இந்த விழாவை துவங்கி வைப்பதற்காக சாபித் அவர்கள் இப்பொழுது கிராத் ஓதி இந்த விழாவை துவங்கி வைப்பார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. إن الله يحب الذين يقاتلون في سبيله في سبيله صفا كأنهم بنيان مرصوص. وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني لم تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم. فلما زاغوا أزاغ الله قلوبهم والله لا يهدي القوم الفاسقين. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل يا بني إسرائيل إني رسول الله إليكم إني رسول الله إليكم مصدقا لما بين يدي مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. فلما جاءهم بالبينات فقالوا هذا سحر مبين. صدق الله.
அல்ஹம்துலில்லாஹ், முறையில் கிராத் ஓதினார்கள். அல்லாஹ் மாணவர்கள் கல்வியாக தந்து கொடுப்பார்கள். விழாவினுடைய தொடர்ச்சியாக நமது அருகாமையில் இருக்கக்கூடிய புகராயக்குறிச்சி பள்ளிவாசல் தலைமை இமாம் அபூபக்கர் உஸ்மான் ஹஜரத் அவர்கள் நமக்கு முன்னால் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் கலாமில் முபீன் ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹல் யஸ்தவில் லதீன வல்லதீன லா யஅலமூன. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. ஒரு உயிருக்கு உயிரான உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய அன்பையும் அவருடைய ஷஃபாத்தையும் நாம் எல்லாம் பெறுவதற்கு இன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த உற்றத்தோழராகிய அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அப்தியாக்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் சாந்தியும் சமாதானமும் இந்த நல்ல நேரத்தை அல்லாஹ் தஆலா என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக. அருமையான இந்த பள்ளியின் நிர்வாக பெருமக்களே, இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சகோதரர் வாசம் நிறைந்த மௌலவி லஹாபிஸ் ஹசன் அலி உஸ்மானி ஹசரத் அவர்களே மற்றும் ஜமாத்தார்களே, மாணவ மாணவிகளே, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்மை கற்கக்கூடியவர்களை பற்றி சொல்லும் போது ஹதீஸில் ஒரு செய்தி வருகிறது. கபீசா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, வயதான சஹாபி, நபியை தேடி வருகிறார்கள். கல்வி தேட வேண்டும், கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நபியை தேடி வருகிறார். நபி இடத்துல வந்து அந்த வயதான சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு இறைவன் என்ன கற்றுக் கொடுத்தானோ அந்த கல்வியை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு அந்த சஹாபி சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபிய அப்படியே வாழ்த்தினார். வயதானதற்கு பிறகு இந்த கல்வியை தேட வேண்டும் என்று நீங்க வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், மரகபன் சொல்லி அவங்க வாழ்த்துறாங்க. வாழ்த்து மட்டுமல்ல, அந்த சஹாபி இடத்துல சொன்னாங்க, நீங்க எந்த நோக்கத்துக்காக கல்வி பெற வேண்டும், நபி இடத்துல போய் கேட்க வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த நோக்கத்துக்காக நீங்க வந்தீங்களோ, அப்படிப்பட்ட அந்த நோக்கத்துக்கு வரும் வழியில மரம், கல்லு போன்ற எல்லாம் உங்களுக்கு வாழ்த்து சொல்லி உங்களுடைய பாவ பாவத்திற்காக இறைவனிடத்தை பிரார்த்தித்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கல்வி கற்பது கல்வி கற்பதற்காக வந்த வரக்கூடிய இந்த சஹாபிகளுக்கு எவ்வளவு சிறப்பு என்றால், அந்த கல்வியை கற்று நாமும் பிறருக்கு கற்றுக் கொடுப்பது எவ்வளவு பெரிய சிறந்தது என்பதை இந்த கொல்லாவின் இமாம் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். ஒரு அற்புதமான பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியை ரொம்ப ஆர்வத்தோடு அவங்க மிக இங்க வந்ததற்கு பிறகு இந்த மக்தபுடைய பாடத்திட்டங்கள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அவங்க வாட்ஸ்அப்ல போடுவாங்க, நான் அடிக்கடி பார்த்து வாசிக்கணும். அவ்வளவு அற்புதமா இருக்கு. அவங்களுடைய பிரார்த்தனை செய்யக்கூடிய காபத்துல்லா, இந்த பைத்துல் முகத்தஸ் போன்ற அந்த விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப அற்புதம். இப்படியாப்பட்ட ஒரு அறிவு நிறைந்த பிள்ளையை இமாம் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த இமாம் அவர்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஹயாத்தையும் வாழ்வையும் பரக்கத்தையும் கல்வியுடைய பரக்கத்தையும் இல்முடைய பரக்கத்தையும் அவர்கள் கொடுத்தருவானாக.
ஆமீன்.
அவற்றை கற்ற மாணவர்கள் மாணவிகள் அல்லாஹ் உங்களுக்கும் புரோஜனம் தரக்கூடிய கல்வியாக, சாலியான பிள்ளைகளாக, ஒழுக்கம் நிறைந்த பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்குவான். இதற்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், இதற்காக இந்த பிள்ளைகளுக்காக என்ன தேவை, என்ன தேவைப்படுகிறது என்று ஒத்தாசையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய பகரத்தை அல்லாஹ் பகரம் உங்களுக்கும் அந்த பகரத்தை வைத்திருக்கிறான்.
ஆமீன்.
உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். மேலும் மேலும் இந்த பிள்ளைகளை இந்த சீர்திருத்த இந்த கல்வியை, உலக கல்வியை மேலும் மேலும் ஹாஃபிதுகளாக, ஹாஃபிதாக்களாக அல்லாஹ் மாற வைப்பானாக. ஒரு அற்புதமான ஒரு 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 நிகழ்ச்சி. பிள்ளைகளுடைய இந்த பார்க்கும்போது ரொம்ப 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 நல்லது. இதை இதே இதையே ஸ்கூல்களிலே பள்ளிக்கூடங்களிலே கொண்டு போனால் அதுக்கு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது. இங்கே பள்ளிவாசலுக்கு கொண்டு வரும்போதுதான் நமக்கு புரியும், கஅபத்துல்லாவா நீ ஒரு அந்த ஒரு அச்சத்தோடு பார்ப்போம். இப்படி செய்திருக்க அந்த பிள்ளை நமக்கு உள்ளத்துல இருந்து இஹ்லாஸான முறையில் அந்த பிள்ளையை பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சஹாபாக்களை, தோழர்களை, இந்த மாதிரி செய்யக்கூடிய பிள்ளைகளை பாராட்டி தெரிவிச்சிருக்கிறார். பெரும் பெரும் சஹாபிகள்லாம் எவ்வளவு பெரிய தேர்ச்சி பெற்றார்கள். தனிப்பட்ட முறையில சொல்ல வேண்டும் என்றால் நேரம் காணாது. அவ்வளவு சஹாபிகளை பாராட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கல்விக்கு கொடுக்கிற கண்ணியம் இருக்குது அல்லவா, இதை விட ஒரு கண்ணியம் எங்கேயும் கொடுக்க முடியாது. குர்ஆனை பார்த்தால் போதும் நன்மை, கேட்டால் போதும் நன்மை, கொஞ்சம் முத்தமிட்டால் போதும் நன்மை. எங்க கிடைக்கும்? எந்த கிதாப்ல கிடைக்கும்? எங்கேயும் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய கலாம்ல தான் பிரகாசம் இருக்கிறது. கண்ணுல, நெஞ்சில ஒளி இருக்கிறது, வாழ்க்கையில பிரகாசம் இருக்கிறது. எல்லாம் அமையும் இந்த கல்வியை கொண்டு. அல்லாஹ் தஆலா இந்த கல்வியை கொண்டு அல்லாஹ் மென்மேலும் இந்த இந்த முஹல்லா வாசிகள் இதற்காக பாடுபடுகின்ற அத்தனை பேர்களும் அல்லாஹ் நாளை சொர்க்கத்திலே எல்லோரையும் இணைந்து செய்வானாக. ஈமானோடு ஈமானோடு உள்ள கல்வியை நாம் பார்க்க வேண்டும். குர்ஆன் வந்து நாலு விஷயத்தில் இருந்து இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நாலு விஷயத்தில் இருந்து குர்ஆன். ஒன்று ஈமான், இரண்டாவது இல்மு, மூன்றாவது அஹ்லாக் நல்ல குணம், நான்காவது இஹ்லாஸ் தூய்மை. இந்த நான்கு தான் ஈமான் இருக்கணும், தூய்மையான ஈமான் இருக்கணும், இல்மு இருக்கணும். அந்த ஈமானுக்கு இல்மு இருக்கணும், அறிவு இருக்கணும். எப்படி இது செய்யலாமா, ஷரியத்து பிரகாரம் இது செய்யலாமா அப்படின்னு அறிவு இருக்கணும். அஹ்லாக் நல்ல குணம் இருக்கணும், நல்ல குணம் இருக்கணும். இது இஹ்லாஸ் தூய்மை இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹ்லிஸ் தீனக்கும் யக்ஃபி யக்ஃபிக்கல் அமலுல் கலீல்னா. இஹ்லாஸை தூய்மைப்படுத்துங்கள், கொஞ்சமா அமல் இருந்தாலும் போதும் என்றார்கள் பெருமானார். அப்ப இந்த நான்கு அம்சங்களை கொண்டுதான் இந்த கல்வியை பெற முடியும், இந்த ஷரியத்தின் பிரகாரம் வாழ முடியும். அல்லாஹ் தஆலா அந்த வாக்கியத்தை எல்லோருக்கும் தருவானாக. இந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தஆலா மென்மேலும் உலக கல்வியும் மார்க்க கல்வியும் அல்லாஹ் இரண்டையும் கலந்து சாதனையான பிள்ளைகளாக, சாதனை நிறைந்த பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்குவானாக. அதற்காக நான் துஆ செய்கிறேன், நீங்கள் துஆ செய்யுங்கள். எனக்கு வாய்ப்பளித்த நிர்வாக மக்களுக்கும் அன்பு சகோதரர் சரி உஸ்மானி அல்லாஹ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து வாய்ப்பு அளித்த என்னுடைய நிறைவுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.